சுவிட்சர்லாந்து என்று சொன்னால் அனைவரின் மனதிலும் மலைகளும் குளிர்ச்சியான காற்றும் நினைவிற்கு வருகிறது. ஆனால் இங்குள்ள ஏரிகளும் வெகு பிரபலமானவை. ஒவ்வொரு ஏரியும் அதன் தனித்துவமான அழகால் வியப்பூட்டுகிறது. இன்று நாம் சுவிட்சர்லாந்தின் அழகிய ஏரிகளைப் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். மலைகளின் அடியில் அமைந்துள்ள இந்த ஏரிகள் பார்வையாளர்களின் இதயத்தை கொள்ளை கொள்ளும் அழகுடன் காட்சியளிக்கின்றன. சுவிட்சர்லாந்தின் ஏரிகள் அதன் செழிப்பான இயற்கை காட்சிகளுக்காக மிகவும் பிரபலமாக உள்ளன. சுவிஸ் நாட்டில் ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட ஏரிகள் உள்ளன. அவற்றில் பிரபலமான ஐந்து ஏரிகளை இந்த காணொளியில் காண்போம். முதலாவதாக பார்க்க இருப்பது ஜெனிவா ஏரி. ஜெனிவா ஏரி ஐரோப்பாவின் மிகப்பெரிய ஏரிகளில் ஒன்று. இது சுவிட்சர்லாந்தின் மற்றும் பிரான்சின் எல்லையை பகிர்ந்துள்ளது. ஐநூற்று எண்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரந்து விரிந்திருக்கும் இந்த ஏரி அதன் தெற்கே அழகான பசுமையான மலைகளையும் வடக்கே ஜெனிவா நகரத்தையும் கொண்டுள்ளது. ஜெனிவா ஏரியின் ஒரு முக்கிய அடையாளமாக ஜெட்டோ எனும் நீரூற்று காணப்படுகிறது. இது நூற்று நாற்பது மீட்டர் உயரத்திற்கு நீரை பாய்ச்சக்கூடியது. மேலும் தெற்கு பகுதியில் மாண்ட் பிளான் மலையின் மெல்லிய தோற்றம் பயணிகளின் மனதை கொள்ளை கொள்ளும். இரண்டாவதாக லுசேரன் ஏரி. லுசேரன் ஏரி சுவிட்சர்லாந்தின் மத்திய பகுதியில் உள்ள ஒரு நன்கு அறியப்பட்ட ஏரியாகும். இது நூற்று பதினான்கு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுடையது. இந்த ஏரியின் வடிவம் மிகவும் சிக்கலானது, ஏனெனில் இது பல்வேறு வளைவுகளுடன் மலைகளால் சூழப்பட்டுள்ளது. பிலாட்டஸ் மற்றும் ரிகி போன்ற மலைகள் இந்த ஏரியின் மீது பிரதிபலிக்கும் காட்சிகளாக உள்ளன. மேலும் ஏரியின் கரையிலுள்ள பழமையான லுசேர்ன் நகரம் காணப்படுவதால் லுசேர்ன் ஏரி இயற்கை மற்றும் கலாச்சாரத்தின் அழகை இணைக்கும் ஓரிடமாக காணப்படுகிறது. அடுத்ததாக மூன்றாவது இடத்தில் சூரஜ் ஏரி. சூரஜ் நகரத்தின் இதயமாக உள்ள ஏரியாகும். இவ்வேரி நாற்பது கிலோமீட்டர் நீளம் கொண்டதாகவும் இது சூரிக்கி என்றும் அழைக்கப்படுகிறது. ஏரியின் வடக்கு பகுதியில் சூரஜ் நகரத்தின் முக்கிய பகுதிகள் மற்றும் வணிக மையங்கள் உள்ளன மற்றும் தெற்கு பகுதியில் அழகிய கிராமங்கள் மற்றும் மலைகள் சூழ்ந்து உள்ளன. சூரஜ் ஏரியில் நீச்சல், படகு சவாரி மற்றும் ஏரியைச் சுற்றி நடப்பது போன்ற பல செயல்பாடுகள் பிரபலமாக உள்ளன. நான்காவது இடத்தில் மாஜோரே ஏரி. மாஜோரே ஏரி சுவிட்சர்லாந்தின் தெற்கில் உள்ள அழகிய ஏரியாகும். இதன் ஒரு எல்லையாக இத்தாலியை கொண்டுள்ளது. இதன் பரப்பளவு இருநூற்று பன்னிரண்டு சதுர கிலோமீட்டர் ஆகும். மேலும் இது அறுபத்தைந்து கிலோமீட்டர் நீளம் கொண்ட சுவிட்சர்லாந்தின் மிகவும் நீளமான ஏரிகளில் ஒன்றாகும். மாஜோரே ஏரியின் கரையில் உள்ள மென்ட்ரிசோ நகரம் மிகவும் பிரபலமான சுற்றுலா தளமாக காணப்படுகிறது. இங்கு படகு பயணங்கள் மற்றும் நீரியல் விளையாட்டுகள் மிகவும் பிரபலமாக உள்ளன. அத்துடன் இத்தாலிய மற்றும் சுவிஸ் கலாச்சாரம் இப்பகுதியை ஒரு சுவாரஸ்யமான கலாச்சார சந்திப்பாக காணப்படுகிறது.
இறுதியாக ஐந்தாவது இடத்தில் துன் தூன் ஏரி பேரன்காந்தனில் அமைந்துள்ளது. இது பதினேழு கிலோமீட்டர் நீளமும் நாற்பத்தி எட்டு புள்ளி மூன்று சதுர கிலோமீட்டர் பரப்பளவுடையது. ஏரியின் கரையில் உள்ள துன் நகரம் அதன் சுவிஸ் பாரம்பரியம் மற்றும் பண்டைய கட்டிடக்கலையை கொண்டுள்ளது. ஏரியின் நீல நிறம் மற்றும் மலைச்சிகரங்களின் பிரகாசத்துடன் காண்பவர்களை வெகுவாக கவர்கிறது. இந்த ஏரி அதன் எளிமையான இயற்கை அமைப்புகளுக்கு மிகவும் பிரபலமானது. இந்த ஐந்து ஏரிகளும் சுவிட்சர்லாந்தின் தனித்தன்மையான அழகையும் அமைதியையும் பிரதிபலிக்கின்றன. அவை அந்த நாட்டின் இயற்கை வளங்களின் சின்னமாகவும் விளங்குகின்றன. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய ஒனி இன்ஃபோவுடன் இணைந்திருங்கள்.
வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.